உயரங்கள் கொண்ட இரண்டு கட்டடங்கள் ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளன.
இரு வெவ்வேறு உயரங்கள் கொண்ட எத்தனை கட்டிடங்கள்?
இரண்டு கட்டிடங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க?
வெவ்வேறு.
எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? வெவ்வேறு உயரங்கள் கொண்டதான். எப்படி இருக்குதா? அது எதிரெதிராக.
எது?
காது இங்க வைக்கணும். காதை தூக்கி வெளியே வச்சுட்டு கண்ணை மட்டும் இங்க வச்சா என்ன பண்ணாது? வேலை நடக்காது. வெவ்வேறு உயரங்கள். ஒன்று இது, இது இன்னொன்று போட்டுக்கலாம். எதிர் எதிராக இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணுக்கு ஆப்போசிட்டா எடுத்தாச்சு. சரியா?
ஒரு கனமான கம்பியானது கட்டடங்களின் மேற்புறங்களை 6, 10 என்ற புள்ளியிலிருந்து 14, 12 என்ற புள்ளி வரை இணைக்கிறது.
ஓகே. ஒரு கனமான கம்பி கட்டிடத்தினுடைய மேற்புறத்தை என்ன பண்ணுது? இணைக்குது சொல்றாங்க. கணக்கை பொறுத்தவரையும் கணக்கு நல்லா படிச்சா மட்டும்தான் போட முடியும். கணக்கு நீங்க தப்பா படிச்சீங்கன்னா தப்பா போயிடும். சும்மா ஒரு சமன்பாடு கொடுக்குறாங்க அதுன்னா அது படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சமன்பாட்டே பெரிய கணக்கு கொடுத்தாங்கன்னா சமன்பாடாக மாற்ற தெரியணும். ஒரு கனமான கம்பியானது கட்டிடத்தினுடைய மேற்புறங்களை இணைக்குமாறு வச்சிருக்காங்க. அப்போ இந்த கட்டடத்தை வந்து ஏபின்னு வச்சுக்கிட்டா, இந்த கட்டடத்தை என்ன வச்சுக்கிறேன்? சிடின்னு வச்சுக்கிறேன். இல்லை, நான் சிறிய கட்டடத்தை ஏபின்னு வச்சுக்கோங்க. பெரிய உயரமான கட்டிடத்தை சிடின்னு வச்சுக்கிறேன். சரி, ஒரு கம்பியை வச்சு இணைக்கிறாங்க. எதாவது?
பியும்
பியையும் டியையும் ஒரு கனமான கம்பியை வச்சு கட்டடத்தினுடைய மேற்புறத்தை என்ன பண்றாங்க?
இணைக்கிறாங்க.
இணைக்கிறாங்க. இந்த M Kumaran son of Mahalakshmi படத்துல மலேசியாவுல ஜெயம் ரவி போவாரு, ஒரு தொங்கிக்குவாரு. தொங்குறது மட்டும் கரெக்டா தெரியுது. ஒரு பில்டிங்ல இன்னொரு பில்டிங் வச்சிருக்காங்கல்ல, கொஞ்சம் ஸ்லாண்டிங்கா இருக்குமா, நீட்டாவே இருக்குமா? இல்ல, சாஞ்சி இருக்கும் இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கும் இதுக்கும் அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு நேரா இருக்குதா, கோணையா இருக்கா? கோணையா இருக்குதா? நேரா சைடு கட்டி இருக்கு, அவ்வளவுதான். சாய்வு இருக்கு, மத்தபடி அது கோணம் கிடையாது, சாய்வா இருக்கு. இப்போ எதனுடைய சமன்பாடு கேக்குறாங்க? கம்பியின் சமன்பாடு. கம்பியின் சமன்பாடு வேணும்னா இது எங்க இருக்குது, இது எங்க இருக்குன்னு வேணும். அப்ப புள்ளிகள் நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். சின்னதா இருக்கு, சிறிய புள்ளிகள் போட்டுக்கலாமா? 6, 10, 14,
10, 14, 12.
முதல் புள்ளிய சிறிய கம்பி, இந்த சிறிய கட்டணத்தினோட இதுதான் நான் எடுத்துக்கிறேன். முதல் புள்ளியை எடுத்துக்கிறேன். X1 X1. இரண்டு புள்ளிகளை கொண்ட நேர்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா சொல்லுங்க. இரண்டு புள்ளிகள் x1 x2 இருக்கணும், y1 y2 இருக்கணும். நேர்கோட்டின் சமன்பாடு என்ன இருக்கணும்?
X
நேர்கோட்டின் சமன்பாடு சொல்லுங்க.
Y minus y1 by y2 minus y1 equal to x minus X1 by x2 minus x1.
Y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus இல்லைங்க மிஸ், இது மாதிரி மாற்றி போடலாமா?
x1.
ஆ, போடலாம். X minus x1 by x2 minus x1 x equal to y minus y1 by y2 minus y1. என்னன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இந்த ஆயத்தொலை வடிவில்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் சமன்பாடுன்னு கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு y ஈக்குவல்னு எழுத போயிட்டாச்சு. Y equal to mx plus c. ஒரு சாய்வு இருக்கணும், ஒரு வெட்டுத்துண்டு இருக்கணும். இல்லை y minus y1 equal to m of x minus x1. இது மாதிரி இது பண்ணனால ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன சொல்லிட்டோம்னா y minus y1 by y2 minus y1 அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் மாற்றி எழுதினாலும் தப்பு கிடையாது. இதுவும் இதுவும் சமம்னு சொல்கிறாங்க. அப்போ லெஃப்ட் ரைட்டும் சமம்னா ரைட்டு லெஃப்ட்டு சமம் தானே? ஃபார்முலாவை மாற்றி எழுதினாலும் தப்பு கிடையாது. ஓகே, நேர்கோட்டின் சமன்பாடு, இரண்டு புள்ளிகளுடைய நேர்கோட்டின் சமன்பாடு. ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க். நேர்கோட்டின் ஃபார்முலா சொல்லுங்க.
சமன்பாடு.
சமன்பாடுன்னு சொன்னாவே எக்ஸ் இருக்கணும், ஒய் இருக்கணும். இங்க x1 இருக்குது, y1 இருக்குது, x2 இருக்குது, y2 இருக்குது. சொல்லாமா?
Y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1.
Okay, இப்போ ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ண போறோம். எதனுடைய சமன்பாடு? கம்பியின் சமன்பாடு. கம்பியின் பேர் பிடி வச்சுக்கலாமா? கம்பி பிடியின் சமன்பாடு. இல்லைங்க மிஸ், நான் பிடின்னு போட மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்பியின் சமன்பாடுன்னு எழுதிங்க. இந்த ரெண்டு எழுத்து எழுதும் போது எனக்கு டைம் வேஸ்ட் ஆகும்னா அதை அப்படியே எழுதிக்கலாம். கம்பி பிடியின் சமன்பாடு எழுதலாமா? Y minus y1 உடைய மதிப்பு என்னது? y2 உடைய மதிப்பு என்னது?
12 minus 10.
என்ன போடுறீங்க? Minus y1 minus 1. அப்போ இங்க என்ன போறீங்களோ அதை அப்படியே போடுங்க. ஈக்குவல்ட்டா எக்ஸ் x1 மதிப்பு
6 by 14 minus 6.
Y, இது வேற உறுப்பு, இது வேற உறுப்பு, அதனால இதுல இருந்து இதை கழிக்க முடியாது, அப்படியே வச்சுக்கலாம். பை 12ல இருந்து 10 கழிச்சா மீதி
Equal to
okay. இப்போ பகுதிகளை பார்க்குறோம். மேலே பார்த்தா இரண்டு உறுப்புகள் இருக்கு, கேன்சல் பண்ண முடியாது. பகுதிகளை பார்த்தா அந்த வகுத்துல இருக்கிற எட்டு தானே பக்கம் வந்து பெருக்கலாம் தானே வரும். அப்போ 2 8 கேன்சல் ஆனதுனால இங்கே கேன்சல் பண்ணிங்க. ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ இந்த 4 எடுத்து பெருக்கலாமா? ரெண்டு உறுப்பு இருக்கிறதுனால ரெண்டுத்துக்கும் ஜோ போடுறோம். 4 இன்ட்டு ஒய் மைனஸ் 4 என்ன வருது? 4y minus 40 equal to x minus 6. X minus. இப்போ எக்ஸ் நமக்கு பிளஸ்ல வேணுமா மைனஸ்ல வேணுமா? அப்போ ஒரு பக்கத்துக்கு சமக்குறிக்கு ஒரு பக்கத்துக்கு எக்ஸ் வச்சுக்கிறேன். அந்த பிளஸ் 4y அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா இங்க எடுத்துட்டு வந்தாலும் சரி, அப்ப இங்க எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வரப்போறேன். மைனஸ் 40 இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்பருக்கு நேரா நம்பர் போட்டுக்கிறேன். ரைட்? அண்டர்ஸ்டாண்ட்? சமக்குறிக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் எதுவுமே இல்லைன்னா இங்க 0 போட்டுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா தெரியுது அப்படின்னா சமக்குறிக்கு ஒரு பக்கம் 0 இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த சமன்பாடு இருக்கு. அதான் புரியணும் உங்களுக்கு. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட்? அப்ப இது இங்க வந்துச்சு மிஸ், நீங்க ஏன் மிஸ் இந்த சமன்பாடு இங்க போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்க வேணாம். சமன்பாடு சமக்குறிக்கு ஒரு பக்கம் எதுவுமே கிடையாதுன்னா ஒரு பக்கம் 0, இன்னொரு பக்கம் இங்க இருக்கிறது இங்க எடுத்து எழுதிக்கோங்க. அப்படி எழுதுறீங்களா? இல்லை இங்க 0 போட்டு எழுதுறீங்களா? 0 போட்டு எழுதுறீங்களா? ஓகே. இங்க இருக்கிறது எல்லாமே அங்க போயிடுச்சு. அப்ப மீதி என்ன இருக்குங்க? ஃபர்ஸ்ட் எக்ஸ் தான் போடணும். எக்ஸ் போட்டாச்சா? பிளஸ் 4y இந்த பக்கம் வந்துச்சுன்னா இப்ப நம்பர் கீழே நம்பர் எடுத்துட்டு வந்துட்டோமா? ஒரு மைனஸ் இருந்தா பெரிய அல்லது சின்னது கழிச்சா
34.
34. பெரிய அல்லது சின்ன எண்ணை கழிச்சா என்னன்னு கேக்குறேன், என்ன பதில் சொல்லிருக்கீங்க?
பிளஸ் 34.
34. பெரியனுடைய குறி பிளஸ் 30.
34.
நான் முன்னாடி என்னன்னு எழுதிட்டேன் பாருங்க, சமன்பாடு எழுதிட்டோமா? கம்பி சமன்பாடு எழுதுனால இங்க அப்படியே போட்டேன். ஓகே.